Hello friends, good afternoon. எல்லாரும் எப்போ இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நம்ம இப்போ எந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆகிட்டோம். 12 மணிக்கு வந்துட்டு எம்பசிக்கு போகணும்னு சொல்லியிருந்தாரு. ஃப்ரான்ஸுக்காண்டி டூரிஸ்ட் விசா எடுக்கணும், அதனால எம்பசியில் வந்து டாக்குமெண்ட் ரைட்டிங் பண்ணி ஏதோ கூப்பிட்ருக்காங்கன்னு சொல்லியிருந்தாரு ஓனர். அதனால வந்துட்டு நம்ம காலையில் குளிச்சு ரெடி ஆகிட்டோம். மணி 11:30 ஆயிடுச்சு. இப்போ கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் கிளம்புனோம்னா கரெக்டாக ரூமுக்கு போகிறது கரெக்டாக இருக்கும். அவர் அப்பார்ட்மெண்ட்டில் போய் அவர் பிக்கப் பண்ணிக்கிட்டு நேராக இங்கேருந்து அது ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன். அது தூரமாக தான் இருக்குது. ஆக்சுவலாக அங்கே தான் எல்லா ஊர் நாட்டோட எம்பசியும் அங்கே இருக்குது. அந்த இடத்துல நம்ம அங்கே போயிட்டு அது முடிச்சுட்டு ஷூட்டிங் எத்தனை மணிக்குன்னு தெரில, இது வரைக்கும் மெசேஜ் எதுவும் வரல. பார்க்கணும். இல்லை நேரில் போனால் அவர் சொல்லுவார் ஏதாவது என்ன ஷூட்டிங் எத்தனை மணிக்கு என்னான்னு. ஏன்னா அதை முடிச்சுட்டு போகிறதா இருந்துச்சுன்னா அப்படியே போயிடலாம் அப்படி சொன்னார். இல்லைன்னா வந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ரூமில் வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா? நம்ம சேனல் புதுசாக இருக்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம டெய்லி நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்மளோட நம்ம டெய்லியும் போகிற விளாக்லாம் சவுதியிலேருந்து நிறையா போட்டுட்டு இருக்கோம். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கொடுங்க. ஷார்ட்ஸும் போட்டுட்ருக்கேன், ஃபுட் கண்டென்ட்லாம் நிறைய ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலை கொஞ்சம் தூக்கி விடுங்க. நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி, நம்ம இப்போ கிளம்பி போகலாம். ஓகேங்க, டைம் ஆயிடுச்சு. ஓனர் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்தாச்சு. கரெக்டாக மணி வந்துட்டு 12 ஆகும், இன்னும் 5 நிமிஷம் இருக்குது. நம்ம வந்துட்டோம். ஸோ வந்துட்டு இப்போ நம்ம கார் வழியே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். செம வெயிலுங்க. ஏசி ஓடிட்டு தான் இருக்குது. கார் ஆனில் தான் வச்சிருக்கிறேன். ஆனால் கூலிங் வர்றதோ இல்லையோ, ஹீட்டு வந்து அந்த கண்ணாடி வழியே ஒரு மாதிரி அடுப்புக்கு பக்கத்தில் நின்றா அந்த நெருப்பு எரியும் போது ஒரு மாதிரி அனல் மாதிரி நம்ம பக்கத்துல எல்லாம் ஒரு வெளியே அனுப்பும்ல, அந்த மாதிரி ஒரு சூடு அனுப்புது பாருங்க. சொல்லவே முடியல. அப்படியே கண்ணெல்லாம் எரியுது. கண்ணாடி போடலன்னா கண்ணெல்லாம் ஒரு கப கபன்னு எரியுது. வேற நம்மளுக்கு மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி எரியுது. செம வெயில் உண்மையிலேயே. வெயில், இந்த வெயில்ல தான் எப்படி ரொம்ப கஷ்டமா இருக்குங்க ஆக்சுவலா. எல்லாத்தையுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த வெயில மட்டும் நம்மளால இதே பண்ண முடியல. ஏன்னா இது ரொம்ப நம்மள ஒரு வேலை கூட செய்ய விட மாட்டேங்கிற அளவுக்கு இருக்குது. இங்க வந்தா இந்த வெயில், அதை விட்டா குளிர், இது ரெண்டுமே ஆப்போசிட் எக்ஸ்ட்ரீம் தான். நம்ம இந்தியாவில இந்த மாதிரி கிடையாது. நம்ம ஊர்ல வெயில் இருக்கும், ஹீட்டா இருக்கும், நம்ம வெயில் நிறைய வெயில் நம்ம சொல்லுவோம். அந்த வெயில் இந்த வெயில் கம்பேரே பண்ண முடியாது. ஏன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஊர்ல பில்டிங்லாம் தான் இருக்கும். இங்க ஃபுல்லா டெசர்ட், பாலைவனம், ஓப்பன் ஏரியா. அந்த மண் இருக்குல்ல, மண்ணுல இருந்து ஒரு ஹீட் இருக்கு. அது எக்ஸ்ட்ரா வந்துட்டு நம்ம நார்மலான ஹீட் மாதிரி கிடையாது. நீங்க நார்மலாவே நம்ம மண்ணை சூடு பண்ணிட்டு அது மேல கால் வச்சுன்னா நம்மளால வைக்க முடியாது. ஏன்னா அதோட ஹீட் வந்து டபுள் மடங்கு இருக்கும். மண்ணுல இருந்து கொடுக்கறது அது ஹீட் ஒரு மாதிரி அனல் மாதிரி வெளியில அது ஒரு மாதிரி கக்கிற மாதிரி கக்கிக்கிட்டே இருக்கும். அந்த ஹீட் அந்த மாதிரி தான் இருக்கும் இங்க. அதனால இங்க வந்தாலே சூடு, அதே மாதிரி குளிர், இது ரெண்டுத்துக்கும் அடாப்ட் பண்ணிக்க முடியறவங்க தான் வர முடியும். ஏன்னா சூடு ரொம்ப கஷ்டம், அதை விட எக்ஸ்ட்ரீம் குளிர். குளிர் வந்து ரியாத் சைட்லாம் வந்தீங்கன்னா 7 டிகிரி 6 டிகிரி 5 டிகிரிக்கெல்லாம் வருது. அந்த குளிர்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். காலை நேரத்துல இருந்து திடீர்னு வேலைலாம் இருந்துச்சுன்னா உங்களால குளிக்க முடியாது, தண்ணியில கைய வைக்க முடியாது. என்னடா இது, எதுக்குடா வந்தோங்கிற மாதிரிலாம் வெறுத்து போயிடும். அந்த அளவுக்குலாம் இருக்கும். ஸ்டார்டிங்ல அப்படிதான் இருந்துச்சு. வேற என்ன பண்றது, பல்ல கடிச்சிக்கிட்டு செஞ்சுதான் ஆகணுங்கிற போது இதா இருக்கும். வீட்டுல ஹீட்டர் இருந்துட்டா பிரச்சனை இல்லை. ஹீட்டர்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டம்.
இப்போ நம்ம எம்பசி போகணும். இவர் வந்துட்டாருன்னா போயிட்டு வரணும். போயிட்டு வந்து சாப்பிடணும். நைட்டில் ஒன்றும் நான் சாப்பிடவே இல்லை. சரி, அதனால வந்து ஒன்று தான் சாப்பிட்டுட்டு போக வேண்டியதுதான். போயிட்டு எம்பசி நம்மளை உள்ளே விட்றாங்களான்னு பார்ப்போம். வந்தாங்கன்னா நான் வீட்டை எடுத்து அனுப்புகிறேன், போடுறேன் உள்ளாங்க. வந்துட்டு ஹோட்டலுக்கு வந்துருக்கிறேன். கோல்ட் ப்ரூ காஃபி வேணும்னு சொன்னார் ஓனர். யூனிவர்சிட்டி வந்த இடத்துல. ஸோ அதனால் இங்கே வந்தேன். இங்கே உள்ளே தான் காஃபி கோல்ட் ப்ரூ இருந்துச்சு, வேறு எங்கேயும் இல்லை. ஆக்சுவலாக பக்கத்தில் ஸ்டார்பக் இல்லாதனால மேரியட்டுன்னு சொல்லுவாங்களா, கோர்ட்யார்ட் மேரியட், அந்த ஹோட்டலுக்கு தான் வந்தேன். உள்ளே 5 ஸ்டார் அது என்ன இது ஸ்டார்பக்கோட இது ஃப்ரான்ச்சைஸ் தான். ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ங்க. வெளியில் வாங்குற 9 ரூபா 10 ரூபா வாங்குற கோல்ட் ப்ரூ இங்கே 30 ரியால். எல்லாமே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. ஸோ நம்ம கேக் வாங்கிட்டு, கேக்குங்கிறேண்ணே, காஃபி வாங்கிட்டு போக வேண்டியது தான். அதை கண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். போக வேண்டியதுதான். எம்பசி ஆஃபீஸ்லேருந்து முடிச்சுட்டு கிளம்பி நேராக இருக்கும். உடம்பு வலிக்குது, உடம்பு சரியில்லைன்னு காலையில சொல்லிட்டு இருந்தாரு. பேக் பெயின் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு. அதனால ஒரு ஃப்ரெண்டு டாக்டரான். ஸோ அதனால டாக்டர் கட்டுறான்னு சொல்லிட்டு இமாம் சவுத் பின் அப்துல் அஜீஸ் அப்படிங்கிற ரோட்டில் ரித்ரீவ்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு. அது என்னன்னு தெரில ஆக்சுவலா, கிளினிக்கா இல்லை ரீஹாபிலிட்டேஷனா என்னன்னு தெரில. அங்கதான் வந்திருக்காரு, உள்ள போயிருக்காரு. நம்ம அப்படி பார்க் பண்ணிட்டு இருந்தோம். பசிக்குது, நான் ஒன்றும் சாப்பிடல காலையிலேருந்து, நேற்று நைட்லேருந்து சாப்பிடல. ஸோ அதனால பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட்டை போயிட்டு இதே சிக்கன் ஃப்ளேவர் பிஸ்கெட்டுன்னு ஒன்று வாங்கினேன். அப்புறம் ஒரு கிராசன்ட் சாண்ட்விச் மாதிரி சும்மா வாங்கினேன். வாட்டர் பாட்டில் ஒன்று. வேறு என்ன பண்ணுறது, பசிக்குது. வரப்போ ஒரு வரப்போ வந்து தான் போய் சாப்பிடணும். அதனால என்னால் பசி தாங்க முடியல. ஸோ உட்காந்துருக்கேன், கண்ணெல்லாம் எரியுது, எனக்கும் தூக்கமாக வருது. இந்த இடம் என்னன்னா, இதுதாங்க இப்போ சவுதியை டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஏரியா இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு 5 வருஷத்துல இது பெரிய ஃபேமஸாக பேச விடணும்னு நினைக்கிறேன். இதுதான் கிங் சல்மான் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு ரியாதுல இருக்கவங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பாங்க. இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்கு, கிங் சல்மான் பார்க்குன்னு சொல்லிட்டு. 16 கிலோமீட்டருக்கு கட்டுறாங்க ஒரு பெரிய பார்க்கு. 16 கிலோமீட்டர். 16 கிலோமீட்டர்னா சாதாரண விஷயம் கிடையாது. இந்த பில்டிங் பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இங்க இருக்கவங்க தெரியும். இந்த அந்த அதுகிட்ட தான் இருக்கிறேன். இதுக்குள்ளதான் அந்த என்ட்ரன்ஸ் போல இந்த ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கதான் வந்திருக்குது. இதை முடிச்சுட்டு இவர் வந்தாருன்னா கிளம்பி போயிட வேண்டியதுதான். சாப்பிடணும், பசிக்குது வேற. என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படின்னு கொஞ்ச நேரம் அவர் வர வரைக்கும் ஓட்ட வேண்டியதுதான். அப்படி உட்காந்துட்டு இதை சாப்பிட்டுக்கிட்டு டைம் பாஸ் பண்ண வேண்டியதுதான். பார்ப்போம். சரியான வெயில் வேற. ஹலோ கைஸ், ஓனர் வந்தாரு ஹாஸ்பிட்டல். திடீர்னு ஃபோன் அடிச்சுட்டு டக்குன்னு வெளியாயிட்டார் டக்குன்னு. சாரி, வெளியாகணுன்னால அப்படியே கிளம்பி உடனே சாப்பிடலாமான்னு சொல்லி கேட்டாரு. என்னடா திடீர்னு சாப்பிடலாமான்னு கேட்குறாருன்னு ஆ ஓகேன்னு சொன்னேன். மீன் சாப்பிடுவியான்னு கேட்டாரு. சாப்பிடுவேன்னு. அன்னைக்கு மாதிரி ஆயிடாத அப்படின்னு கேட்டாரு. ஏன்னா ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி என்னாச்சு, ஷூட்டிங் முடிச்சுட்டு இப்படிதான் காலையிலேருந்து ரொம்ப விடிய விடிய ஷூட்டிங் இருந்துச்சு. மதியானம் வந்துட்டு சரி நம்ம சாப்பிட போலாமேன்னு சொல்லிட்டு என் ஓனர் என்ன பண்ணாரு, நேராக அதன்னா ஒரு ஃபிஷ்ஷு சாப்பிடலாமேன்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் சஹனில் வச்சு கொடுப்பாங்க. நம்ம ஊர் மாதிரிலாம் பொரிக்க மாட்டாங்க, அப்படியே ஒரு மாதிரி பச்சையா இருக்கும். அப்படியே மசாலா தடவாங்களான்னு தெரியாது, எண்ணெயில் அப்படியே முழுசா போட்டுருவாங்க. மண்டை ஆள் அப்படியே கட் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஆனனால அன்னைக்கு நைட்டு எனக்கும் ஓனருக்கு வயிற்றெல்லாம் புடுங்கிடுச்சு. அதுல இருந்து அவர் பயந்துக்கிட்டு ஐயோ அந்த கடையை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதனால அதை சொல்லிட்டு சிரிச்சாரு. ஸோ அதனால எனக்கும் சிரிப்பா இருந்துச்சு. என்ன சிரிப்பா இருந்துச்சுன்னா, சரி போனா திருப்பி ஏதாவது அந்த மாதிரி வயிற்ற இதை பண்ணிட்டு போனேன். அது சிரிச்சேனா அப்ப வேண்டாம், நம்ம ப்ரோஸ்டட் மாதிரி வேற ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் சொன்னாரு. ஓகே சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சடனா போயிட்டோம் ஓனரோட. போனோம் ரொம்ப வீடியோ எடுக்க முடியாது, உங்களுக்கே தெரியும். எடுத்தா என்ன வீடியோ எது எதுன்னு கேட்பாங்க. அதனால ஓனரோட வீடியோ எடுக்கல. அப்படியே ஓனரோட ரோஸ்டட் சாப்பிட போனோம். அவர் கடகடன்னு உரப்ப திங்கிறாரு. என்னால சூடு தாங்க முடியல. நான் சூடா எதுவுமே சாப்பிட மாட்டேன், 6 நாள் தான் சாப்பிடுவேன். சுட சுட சாப்பிட்டு என் வாய் நாக்கு கையெல்லாம் சுட்டு விட்டு இப்போ வரைக்கும் அந்த சுட்ட கையெல்லாம் எரிச்சல் தாங்க முடியல. இப்பதான் இந்த இறக்கி விட்டேன் வீட்டுல. ஏன்னா 9 மணிக்கு தான் ஷூட்டிங். இறக்கி விட்டுட்டு இப்போ எனக்கு இன்னொரு காஃபி வாங்கிட்டு வா ஸ்டார் பக்கம்னு சொன்னாரு. பாருங்க எத்தனை காஃபி, ஒரு காஃபியை இங்க பாருங்க குடிக்காம வேஸ்டா போலிசா போட்டாரு. இப்ப போய் வேற ஒன்று வாங்கிட்டு வான்னு சொன்னாரு. இப்ப அது வாங்குறதுக்காண்டி தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். சரி போயிட்டு வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. அவரை விட்டுட்டேன். போய் ஸ்டார் பக்கத்தில் காஃபி வாங்கிட்டு கொடுத்துட்டு நம்ம போய் ரூம்ல கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். ஏன்னா நைட்ல தான் ஷூட்டிங்கு. போய் ரெஸ்ட் எடுப்போம் வாங்க. ஷூட்டிங்க்கு வந்தோம். ஷூட்டிங்கில் தான் இருக்கிறோம். இந்த ஸ்டூடியோக்குள்ளே எவ்வளோ இருக்கு பாருங்க, அவ்வளோ பெருசாக இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்துட்டு நிறைய நிறையா இதாக இருக்கும்ல, நம்ம வந்து நிறையா இங்கே தேவையான ஆர்ட்ஸுக்கு தேவையானது எல்லாமே இருக்குது. எவ்வளோ பெருசு இருக்குன்னு மட்டும் பாருங்கள். லைட்டுலேருந்து ஃபர்னிச்சர்லேருந்து A to Z வந்து நம்மளுக்கு எல்லாமே இருக்குது இங்கே. உங்களுக்கு தேவையான ஷூட்டிங் தேவையானது எல்லாத்தையும் இங்கே இந்த எடுத்து போவாங்க போல். ரொம்ப பெரிய வேர் ஹவுஸுங்க ஆக்சுவலாக. இங்கே செட்டப்லாம் பெருசாகவே வச்சுருக்காங்க நிறையா வேர் ஹவுஸு. இப்போ தான் நானும் பார்க்குறேன், ரொம்ப பெருசாக இருக்குது. இப்படி தான் நம்ம ஊர்லேயும் இருக்கும் போல. நம்ம ஊரில் ஏவிஎம் ஸ்டூடியோ என்ன சொல்லுவாங்க தெரியுமா, பெருசு. அது நம்ம ஊரில் ஏவிஎம் ஸ்டூடியோ தான் எனக்கு தெரிஞ்சு பெருசுன்னு நினைக்கிறேன். நிறையா இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படத்துல எல்லாம் காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி காஃபி ஷாப் மாதிரி பெரிய காஃபி ஷாப் மாதிரி செஞ்சு வச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் ஒரு டோட்டலாக இருக்காது பிளேஸ். ஓகே கிதர் சேர இங்கே செட்டப் எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. சேர் எடுக்க வந்தேன். ஓனரோட சேர் எங்கே இருக்குன்னு தெரியல, உள்ளே எடுத்துட்டு போயிட்டானோ. கைஸ் இப்போதான் ஷூட்டிங் முடிஞ்சிச்சு. கரெக்டாக மணி 3:23 ஆகுது. ஷூட்டிங் முடிஞ்சு ரூமுக்கு வரேன். காரை இப்போ தான் பார்க் பண்ண போகிறேன். இப்போ போயிட்டு இப்படி படுத்துங்க வேண்டியது தான். மணி எத்தனை, 4:23 ஆயிடுச்சுங்க. 4:23 ஆயிடுச்சு. இப்போ தான் ஷூட்டிங் முடிஞ்சு நம்ம வந்தேன். அவ்வளோ தூரம் இங்கே ஒன்றும் ட்ராவல் பண்ணிட்டு செம்ம டயர்டு, அடி தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. திருப்பி இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு ஷூட்டிங்கு. மக்கா ரோட்டில் தூரமாக போனோன்னா அது எப்போ முடியும்னு தெரில. அது விடிய விடிய நடக்குமா இன்னைக்கு நாளைக்கும்.
அதனால் நம்ம கிடைக்கிற கேப்பில் தான் தூங்கணும். ஆனால் அந்த டைமில் தூக்கம் வரமாட்டேங்குதுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில. தூக்கம் மாறி மாறி வந்து நம்மளுக்கு தூக்கமும் வரமாட்டேங்குது. ரொம்ப உடம்பு ரொம்ப டயர்டாக போயிடுச்சு. அதனாலே ஹெல்த் இஷ்யூ, அலர்ஜி இந்த மாதிரி வருது. ப்ராப்பர் தூக்கம் இல்லைன்னாவே உடம்புக்கு எல்லாமே வந்துடும். அந்த மாதிரி தான் இருக்குது. சரி, இந்த விலாகை இதோட முடிச்சுக்குவோம். சரி, நாளைக்கு பார்ப்போம். ப்ராப்பராக விலாகையும் போட முடியல, என்னை மன்னிச்சிடுங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல. ரொம்ப மைண்டு வேலையே செய்ய மாட்டேங்குது, வேலை அதிகமாக இருக்கிறதுனால. முடிஞ்ச அளவுக்கு போட ட்ரை பண்ணுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்ப்போம். Take care, bye bye.